ஏய் பையன் மானம் கட்டுரும் உனக்கு, மரியாதை கட்டுரும் உனக்கு.
விஷயம் நம்ம நம் நீ வாயா மல்லிகா.
முடிஞ்சது. சத்தியமா அடிச்சிருவேன் நான், அடிச்சிருவேன். வேணாம், அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்.
மல்லிகா
என்ன என்ன ஃபோன் பண்ண இருக்கவே இல்லை.
வா மல்லிகா.
குழு பணத்துக்காக தானே ஃபோன் பண்ண வர கா வந்து நிற்கிறான் நான் வீட்டு வாசலில்.
குழு பணத்துக்கா?
ஆ ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சாயிரம் காரியத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ வேணும்?
அதான் நான் மூணாயிரம் கிட்ட தான் ஃபோன் பண்ணேன். ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு தரணும்.
ம்
இது இது கொடுத்தீங்கன்னா வட்டி போட்டு மீதி காசு எல்லாம் முப்பதாயிரமா சேர்த்து கொடுத்துட்றேண்ணா.
சரி உக்காரு.
சொல்லுங்கண்ணே, காசு கொடுங்கண்ணா. நின்றுன்னு கிடக்குறாங்க குடுக்காரன் வந்து கத்திட்டு வராண்ணா வாசலில்.
நிக்கட்டு நிக்கட்டு உட்காரு, உட்காந்து பேசும்.
சொல்லுண்ணே.
ஏற்கனவே வந்து பணம் இருபத்தஞ்சாயிரம் உங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுக்கு பணம் கொடுத்தேன். அதே என்ன வட்டி பணம் வரல.
இதை தரேண்ணே, இதை கூட சேர்த்து கொடுத்துட்றேண்ணே.
ஆ
இந்த லோன் இந்த லோன் முடிஞ்சோடனே அடுத்த லோன் தரேன்னு இருக்காங்கண்ணா. கொடு
சரி உட்காரு மல்லிகா, உட்காந்து பேசுவோம். இப்படி தள்ளி உட்காரு.
பரவாயில்லண்ணா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆ பசங்களாம் என்ன பண்ணுது?
நல்லா இருக்காங்கண்ணா. எனக்கு காசு கொடுண்ணா, நான் கிளம்புறேன்.
மூவாயிரம் போதுமா?
போதும்ண்ணே, போதும்.
ஆ ம் வேற
காசு வேணும்ண்ணா, ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள்.
குழுக்காரன் அதுக்குள்ளேயே வந்துட்டா என்ன டைம்?
அவன் குழுக்காரன் வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கானே. நான் எங்கெங்கே கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எடுக்கவே இல்லை. சரி, அதுக்காக தான் நேராக கொல்லைக்கே வந்துட்டேன்.
ம் சரி போகலாம் போகலாம் போகலாம். இப்போ என்ன வேலைக்கெல்லாம் வர்றதில்ல உன் வீட்டுக்காரர் இறந்துதான்?
ஒரு நாளைக்கு போகக்கூடாதுன்னு இருக்காங்கண்ணா, அதனால் வரலண்ணே.
யார் சொல்கிறா போகக்கூடாதுன்னு?
வீட்டில் தான்.
ஏம்மா காலகாலமாக உன் புருஷன் என் பண்ணையில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல, நிற்கிறதே விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நீ வர வேண்டியதானே, நான் இருக்கேன்ல.
அண்ணா அண்ணா நான் நீங்கள் இருந்தால் எனக்கு என்ன, இல்லாட்டி எனக்கு என்னண்ணா? நான் ஒன்று காசு இருக்குதுன்னு சொல்லுங்கள், இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள்.
இரு இருக்கு இருக்கு, பொறுமையாக போகலாமா?
எதுக்குலாம் தேவையில்லையான பேசிகிட்டு இருக்கீங்க? மணி ஆகுதுண்ணா, காசு கொடுங்க, நான் கிளம்புறேன். நான்
போகலாம், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
டைம் ஆகுதுண்ணா.
அந்த மோட்ரு கொட்டாய்க்கு போகணும், அங்கே பொருள்லாம் கொஞ்சம் அடுக்கணும்.
நான் காசு கொடுங்க, நான் போய் கட்டிட்டு வரேன் நான்.
அதை அடுக்கி முடிச்சுட்டு அப்புறம் பண்ணி போகலாமே.
இல்லைண்ணே டைம் ஆகுதுண்ணா.
இங்கே பாருங்களேன், ஒரு பத்து நிமிஷமா அதை அடுக்கி முடிச்சுட்டு அப்புறமா போகலாம். குழுக்கார
இல்லைண்ணா நான் வரல. நாங்கள் யாரையும் காணோம், யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இடத்துக்கு நான் வர முடியாதுண்ணா. இப்போ
யாரும் இல்லையா? அங்கே பாருமா டிராக்டர் சவுண்டு கேட்டது, வேலை நடந்துகிட்டு இருக்குது.
இருக்கட்டும், நான் இந்த இடத்துல யாருமே இல்லையாண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
அண்ணா என்னண்ணே அது பாட்டு ஏறட்டும்ண்ணா, என் மேலே தானே ஏறுது, உங்களுக்கு என்ன?
இருமா, ஒரு பூச்சி ஏறிச்சு. அது அம்மா அண்ணன்லாம் சொல்லாதம்மா, வாங்க போங்கன்னு பேசு.
நான் அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படி தான் கூப்பிட முடியும்.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
அண்ணன் தானே கூப்பிட முடியும். நான் வேறு மாதிரி எதுவும் நினச்செல்லாம் உங்ககிட்ட
என்ன போ ஒரு விஷயம் சே சொல்லலான்னு வந்தால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ஏன்னா எனக்கு நான் கேட்குற விஷயத்தை தாண்டி நீங்கள் தேவையில்லாத விஷயம்லாம் பேச.
உனக்கு தேவை பணம் தானே?
இப்போ எனக்கு காசு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லாட்டி நான் போய் வேறு எங்கே கூட வாங்கி ரெடி பண்ணிக்கிறேன்.
பணம்
நீங்கள் பேசுகிற விதமே எனக்கு பிடிக்கல, சரி வரல.
ஏம்மா அப்போ உன் புருஷன் இருந்தால் என்னால் சொல்ல முடியல, இப்பயாவது அந்த சொல்லலான்னு பார்த்தேன். சரிவா அந்த வேலையை முடிச்சுட்டு போகலாவா.
இல்லைண்ணே நான் வரலண்ணே.
அட நான் சொல்கிறது
ஆஹா வரல நான்.
இப்படி என் முகத்தை பார்த்து பேசுமா திரும்பி.
சொல்லுண்ணா, என்னன்னு சொல்லுண்ணா.
அண்ணனை உளுந்துடாதப்பா, அண்ணனை உளுந்துடாதம்மா.
அது பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
நான் சொ மல்லிகா நான் சொல்கிற நான் சொல்கிற அந்த விஷயத்தை நீ கேள.
அண்ணா என்னன்னு சொல்லுங்க. ம்
இங்கே பாரு, ஒரு ஒரு பத்து நிமிஷம், பத்தே பத்து நிமிஷம்தான் நான் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துரு.
சொல்லுண்ணே சொல்லுண்ணே. நான் சொல்லுண்ணே என்னன்னு சொல்லு. அண்ணா எனக்கு எந்த வேலையும் எனக்கு தெரியாதுண்ணே.
இந்த உன்னை உன்னை மன நிம்மதியோட நான் அனுப்புகிறேன்.
நீங்கள் வேறு என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
என்னன்னா உன்னால நிம்மதியே இல்லாமல் இருக்க.
ஏன் நான் என்ன பண்ண உங்களை?
ஏன்னா வந்து உன்னை கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே அவனுக்கு கட்டிட்டாங்க. அதை போய் உன் புருஷன் இருக்கும்போது சொல்ல முடியுமா?
அண்ணா இந்த மாதிரி நினப்பெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சா நான் சத்தியமாக அந்த பக்கம் வந்தே இருக்க மாட்டேண்ணே.
இப்போ
நீங்கள் எங்கள் வீட்டில் வேலை செய்கிற முதலாளி நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் உங்ககிட்ட வேலை செய்கிறோம், உங்ககிட்ட நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், எங்களுக்கு கூலி கொடுக்குற முதலாளி.
நீ ஏன் என்ன முதலாளின்னு நினைக்கிற?
வேறு எப்படி நான் நினைக்கிறது? நம்ம கடை சோ கோயிலுக்கு கூட தான் போகிறோம், கோயிலில் போய் சாமி கும்பிட்றோம், சாமி சாமின்னு தான் நினைக்கிறோம், நம்ம குலதெய்வம் தான் நினைக்கிறோம்.
அவன் சின் ஏம்மா உனக்கு வயசு கம்மியான வயசாகுது, உன் புருஷன் விட்டுட்டு செத்துட்டான்.
அதுக்காக என்னென்ன பண்ண முடியும்?
மல்லிகா நான் சொல்றது கேளா, நான் சொல்றது
இல்லை நான் கம்முனுறேன். ஐயோ இல்லைண்ணே, செட் ஆகாதுண்ணே அதெல்லாம்
மல்லிகா பணம் வேணுமா என்ன?
எனக்கு வேணாண்ணே. பணமே நீங்கள் தராட்டி கூட பரவாயில்லண்ணே, கிளம்புறேண்ணே.
மல்லிகா நான் சொல்றது கேளா, உன் இளமையை வந்து இப்படி வீணாக்கிக்காத.
ஐயோ வேணாண்ணா, எப்பா சாமி உன் அவகாசமே எனக்கு தேவையில்ல சாமி.
உட்காரு உட்காரு, நான் சொல்கிறேன் உட்காரு, உனக்கு நல்லதுதான் பண்ண போற, உட்காரு. நீ போய் அடுத்த வயலில் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சுட்டு கிடக்க வேணாம், பிள்ளைங்க படிப்பு வீணாக போயிடும். உனக்கு எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், வீட்டு செலவுலேருந்து ப பையன் படி.
வேணாம் வேணாம், என்னை கடுப்பு ஏற்றாதீங்க. நான் வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன்.
இங்கே பாரு, என் இங்கே பாரு, நான் வந்து அப்படியே மொட்டை பயலாகவே இருந்துட்டேன், கல்யாணம் பண்ணல.
நான் என்ன சொல்கிறேன், நீ மொட்டை பையனாயிரு சொட்டை பையனாயிரு எனக்கு தேவையில்லாதது.
இவ்வளோ நிலம் நீர் எல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ஏய் நீ எது வச்சுதான் எனக்கு என்ன, உனக்கு என்ன தேவை? உனக்கு உனக்கு என்ன பேச வர நீ?
நான் என்ன பேசுகிறேன்னு புரியலையா உனக்கு?
சொல்லு சொல்லு பாப்போம். நீ எனக்கு எல்லாம் வீர வெங்காயம் புரியுது எனக்கு. உனக்கு அறிவு இல்லையாடா கம்நாட்டிய? சோறு துண்டை வேற என்ன தின்றியாடா?
என்ன மல்லிகா அப்படி பேசுற?
செருப்பு பிஞ்சிரும் உனக்கு.
மல்லிகா என்ன இப்படி பேசுற நீ?
என்னடா அப்படி பேச சொல்ற? வேற எப்படி பேச சொல்ற? உன்கிட்ட கடன் கேட்டு வந்தாக்கா வர உள்ள வச்சுப்பியா நீ?
மல்லிகா அக்கம் பக்கம் யாராவது வந்து
அக்கம் பக்கத்து இதுக்கு வச்சா நீ கேட்ட அறிவு கட்டவன, மானம் கட்டவன.
சவுண்ட் சவுண்டு சவுண்ட்
ஏ சி கையாடு, என் மேல கை வைக்காத, கையாடு கையாடு, முதல்ல தூரம் போ.
சவுண்டு விடாத மல்லிகா, யாராவது வந்துட போறாங்க.
வரட்டும்டா.
பக்கத்து வயல்ல ஆள் வேலை கட.
ஓ நான் உன் நடத்த தெரியட்டும், இங்க உன் அருகதங்க தெரியட்டும், நீ பண்ற அயோக்கியத்தனை தெரியட்டும்.
இங்க பாரு, நம்ம விஷயம் இன்னைக்கு எதுவுமே பண்ணலையா அதுக்குள்ள.
எதுவுமே அதுக்குள்ள ஏன் இந்த நடக்கணுமா?
நான் சொல்றது கேளு, நம்ம விஷயம் நம்ம நம்ம நம் மல்லிகா மல்லிகா நான் சொல்றதை கேளு மல்லிகா, நம்ம விஷயம் நம் ஒரு பத்து நிமிஷம்
ஏய் கையாடு, மானம் கட்டுரும் உனக்கு, மரியாதை கட்டுரும் உனக்கு. யோ உனக்கு அவ்வளோ தயா மரியாதை? ஏ ஒத்தவனுங்களாம் அறிவில்ல.
மல்லிகா, நான் என்னோட ஃபீலிங் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்குது.
உனக்கு ஃபீலிங் என்ன போயாண்டா எங்கேயாச்சும், அதுக்குன்னு எவ்வளோ இருப்பாங்க போடா. என்கிட்ட நாடா வந்து நிக்கிற?
இங்க பார் இங்க பார், கண்ணு கட்டின தூரம் வயல் வாய்க்கால் எல்லாம் அங்கே ஒரு போர் கொட்டை.
ஏ வய வாக்க எல்லாம் இருக்குதான். அவ எவ வருவா பாரு, அவகிட்ட போடா, என்கிட்ட என்ன வர சொல்றதெல்லாம்?
நான் சொல்றது கேளா, பத்து
ஏய் மானம் கட்டவன, அறிவு கட்டவன, செருப்பு கட்டி அடிச்சிருவேன் நான் இதுக்கு மேல என்ன பண்ணினா.
அட ஓ இங்க பாரு மல்லிகா.
வச்சு வே போ. ஏய் அடிச்சான்னு வச்சுக்க மூஞ்சி முதல்ல பேந்துருவான். உனக்கு கை கட்டி உன் கைகளை உன் கையில சம்பளம் வாங்க நாளுன்னு பாக்குறியா? எங்களுக்கு மானம் நல்லாக்குது. உனக்கு வந்து ஒரு ரூபாய் கடன் கேட்டு வந்தாக்கா கடன் கேட்கறவெல்லாம் கூப்பிடுவேடா நீ? ஏ உன் பொண்டாட்டி எங்களை கூட்டி கூடாண்டா உனக்கு.
சரி சரி, நான் தான் கல்யாணம் பண்ணலையா?
அப்புறம் எப்படி இந்த மாதிரி ஒரு எண்ணெய் வச்சு எப்பறம் பண்ணு மொட்டை பையில?
நான் தான் கல் நான் தான் ஒன்றை தான் கட் மல்லிகா, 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 இங்க இங்க பாரு மல்லிகா, அங்க வாயா.
யோ யோ மறுபடியும் நீ வந்தேன்னு வச்சுக்க, மானம் கெட்டுரும் உனக்கு.
இங்க பாரு, நான் சொல்றது கேளா. இங்க பாரு, இந்த விஷயம் நம்மளோட நம்மளோட முடியட்டும்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நான் இங்க நான் விடவே மாட்டேன். பஞ்சாயத்தை கூட்டுவேன் இன்னைக்கு.
இங்க பாரு மல்லிகா, இங்க பாரு, இந்த ஊர்ல எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு.
பஞ்சாயத்தை கூட்டுவேன், ஏன் ஏன் சாதி சந்தெல்லாம் கூட்டுவேன். உனக்கு மரியாதை இல்லையே. நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம வந்து சம்பளம் கொடுக்குற கொலசாமி, நம்ம அவருக்கு நமக்கு அவங்க எல்லாமே அவர் தான் காப்பாற்ற நினைச்சிருந்தேன்.
நான் இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு என்ன வேணும்னா இது வெளில சொல்லாத.
அந்த மரியாதை கெடுத்துட்டு நீ. ஏ மானம் கட்டவனே, எனக்கு எதுவுமே தேவையில்லடா. உன் மானத்தை உன் மானத்தை எடுக்கத்தான் எனக்கு வேலையே.
உனக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணும்னா
ஓ இன்னும் வேற வேலை பேசுறியா நீ? இன்னும் வேற வேலை பேசுறியா? வா, இன்னைக்கு இன்னைக்கு முடிஞ்சது உன் கதை.
நான் சொல்றேன். இங்க பாரு மல்லிகா, நான் சொல்றது கேளா.
இன்னைக்கு முடிஞ்சது உன் கதை.
இங்க நீ வெளியில நீ வாயா, நான் சொ- நீ வாயா மல்லிகா,
இன்னைக்கு உன் கதை முடிஞ்சது, அவ்வளவுதான். இன்னைக்கு கதை உன் உன் கதை இன்னைக்கு முடிஞ்சது. சத்தியமா அடிச்சிருவேன் நான். அடிச்சிருவேன், வேணாம், அடிச்சிருவோம் அடிச்சிருவோம் அடிச்சிருவேன்.
மல்லிகா,
நான் ஓடி போயிடுவேன்.
மல்லிகா, நான் சொல்றது கேளு. இங்க பாரு, போய் யார்ட்டையும் சொல்லிக்கிட்டுலாம் இருக்காத. நான் சொல்றது கேளு.
இந்த இப்ப சொல்றேன், அதே வெறு என் சித்தப்பன் பையனை போய் கூட்டுன்னு வரேன்.
நீ அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருப்ப.
இன்னைக்கு உன்னை செருப்பை கழட்டி உன் செருப்பு மேலே போட போறான். இன்னைக்கு அதான் நடக்க போகுது. இன்னைக்கு உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தோம்.
இதெல்லாம் இது என்ன ஊர் உலகத்துல நடக்காத விஷயமா?
ஆ நடக்கும் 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 நடக்குது நடக்குது நடக்குது.
ஆ, ஊர் உலகத்துல நடக்காத விஷயமா?
அவங்க சம்மந்தப்பட்ட நடக்கும்டா, சம்மந்தப்பட்ட நடக்கும்.
ஆ,
அப்ப என் ஆம்பளை எப்ப சாவான், எப்படி வந்து நீ தனியா
அவ இருந்தா நான் ஏன் இதை கேட்க போறேன்?
இல்ல நீ தான் சொல்றிய இப்ப மானம் கெட்டு போய் இதை பேசுறிய.
எது அவ இல்லைன்னு தானே நான் சொல்றேன்.
அதாங்க என்ன இருக்கிறதா பேசுற,
அப்போ உன் இளமையும் அழகும் வந்து இந்த மண்ணு தான் அரிச்சிட்டு போவான்.
அதை தான் சொல்றியா?
ஏன் ஏன் அதை நான் அனுபவிச்சேன்னா
பரவாயில்லன்றான் பரவாயில்லன்ற. ஏய் ஏய் பேசுறோம் பேசுறோம் பேசுறோம்.
நான் அனுபவிச்சேன்னா? இங்க பாரு
சி, உங்ககிட்ட பேச எனக்கு வெ வெ வெக்கமா இருக்குது.
மல்லிகா, இங்க பாரு, நான் சொல்றதை கேளா. இது ஒரு நாள் ஆசை இல்லை தெரியுமா? இங்க பாரு மல்லிகா, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்
ஏய் நீ நல்லவன் வயித்துல பிறந்திருந்தீனா, உனக்கு நல்ல வயித்துல பிறந்திருந்தீனா நீ வந்து உன் சொல்றத உனக்கு அறிவு எட்டும். நீ எவன் வயித்துல பிறந்தே எனக்கு தெரியவே இல்லை.
மல்லிகா, உனக்கு நீ அஞ்சுக்கும் பத்துக்கு இப்படி அலைய தேவையில்லை.
உன் குடும்பமே அப்படித்தானடா. எனக்கு தேவையில்லடா உன் பணமே தேவையில்லடா. பிச்சைக்கார பையா நீ வச்சுக்கடா.
நான் சொல்றதை கேளா மல்லிகா, இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும், யார்ட்டும் சொல்லிடாதா, என் மானமே போயிடும்.
செருப்பால அடிப்பாங்க. இன்னைக்கு செத்த நீ, இன்னைக்கு உன் இன்னைக்கு நீ கருமாதி உனக்கு. நீ என் சித்தப்பா பையனை கூட்டுன்னு வரேன். இன்னைக்கு செத்தரா மவன நீ.
இவ்வளோ அடையாம விட்டுட்டோமே இவ்வளோ நாளும்.